நாம இந்த காணொளியில தசம எண்களை எப்படி மாத்தி எழுதுறது அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோம். பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு அஞ்ச பல விதங்கள்ல எழுத இந்த கட்டங்களை முழு எண்களை வச்சு நிரப்பணும். பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு அஞ்சுல இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டின் கீழ் பத்தாம் இடத்துல இருக்குது. அதனால பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு அஞ்சுல ரெண்டின் கீழ் பத்துகள் இருக்குது. பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு அஞ்சுல அஞ்சானது அஞ்சின் கீழ் நூறாவது இடத்துல இருக்குது. அதனால பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு அஞ்சுல அஞ்சின் கீழ் நூறுகள் இருக்குது. இது பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு அஞ்ச ஒப்பிடுறதுக்கான ஒரு வழி. இந்த ரெண்டு இடத்தோட மதிப்புகளை மாற்றுவதற்கு இன்னொரு வழியும் இருக்குது. எடுத்துக்காட்டுக்கு நம்ம கிட்ட ஒன்றின் கீழ் பத்து இருந்தா எத்தனையின் கீழ் நூறுகள் இருக்கும்? ஒன்றின் கீழ் பத்துங்கிறது பத்தின் கீழ் நூறுகளுக்கு சமம் இல்லையா? ஒன்றின் கீழ் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய பத்தின் கீழ் நூறுகளை எடுத்து ஒன்றின் கீழ் நூறாம் இடத்துல வச்சா நம்ம கிட்ட பதினைந்தின் கீழ் நூறுகள் இருக்கும். ஒன்றின் கீழ் பத்தையும் பதினைந்தின் கீழ் நூறையும் கூட்டினா இருபத்து ஐந்தின் கீழ் நூறுகளுக்கு அது சமமாகுது. இத பத்தின் கீழ் நூறுகள் கூட்டல் பதினைந்தின் கீழ் நூறுகள் சமம் இருபத்து ஐந்தின் கீழ் நூறுகள் அப்படின்னு சொல்லலாம். இப்ப நம்ம கிட்ட ஒன்றின் கீழ் பத்துகள் இல்லை அப்படின்னா ஒன்றின் கீழ் நூறுகளை வச்சியே செய்யலாம். ஏன்னா ரெண்டின் கீழ் பத்துகள் இருபதின் கீழ் நூறுகளுக்கு சமமாகுது. இருபதின் கீழ் நூறுகள் கூட்டல் ஐந்தின் கீழ் நூறுகள் அப்போ இருபத்து ஐந்தின் கீழ் நூறுகளுக்கு சமமாகுது. இப்போ இன்னும் சில கேள்விகளை நாம செய்வோம். கீழே இருக்கக்கூடிய இந்த கட்டங்கள்ல இருபது புள்ளி ஒன்ன நாம விதவிதமாய் எழுத போறோம். அதாவது முழு எண்களை வச்சு நிரப்ப போறோம். இந்த கட்டங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு பக்கம் பத்தாம் இடம், இன்னொரு பக்கம் ஒன்றின் கீழ் பத்தாம் இடம். இங்கே ஒன்றாம் இடத்துல எதுவுமே கிடையாது. எடுத்துக்காட்டுலையும் ஒன்றாம் இடத்துல எதுவுமே இல்லை. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு பத்துகளை குறிக்குது. ஒன்றின் கீழ் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒன்னு ஒன்றின் கீழ் பத்தை குறிக்குது. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய மதிப்பை ஒன்றின் கீழ் பத்தாம் இடத்துக்கு மாற்றினா என்னவாகும்? இப்ப நம்ம கிட்ட ஒரு பத்து இருந்துச்சுன்னா இன்னொரு பத்தை ஒன்றின் கீழ் பத்துகளா மாத்தலாம். ஒரு பத்து பத்து ஒன்றுகளுக்கு சமமாகுது. அப்ப இது நூறின் கீழ் பத்துகளுக்கு சமமாகுது.
நாம ஒரு பத்தை நூறின் கீழ் பத்துகளா மாத்துறோம். நம்ம கிட்ட இன்னும் ஒரு பத்து இருக்குது. இது பத்துல நூறுக்கு இல்லைன்னா நூறின் கீழ் பத்துகளுக்கு சமமாகுது. நம்ம கிட்ட ஒன்றின் கீழ் பத்து முன்னாடியே இருந்துச்சு. நூறின் கீழ் பத்துகள் கூட்டல் ஒன்றின் கீழ் பத்து நூற்றி ஒன்றின் கீழ் பத்துகளுக்கு சமமாகுது. நம்ம கிட்ட பத்துகளும் அதன் கீழே பத்துகளும் இருக்குது. இப்ப நாம இத திரும்பவும் செஞ்சு பார்க்கலாம். நாம பத்தாம் இடத்துல இருந்து எல்லா மதிப்புகளையுமே எடுத்துட்டா என்னவாகும்? இப்ப நம்ம கிட்ட ரெண்டு பத்து அப்படி இல்லைன்னா இருபது இருக்குது. இருபதுல எத்தனை ஒன்னின் கீழ் நூறுகள் இருக்குது? ஒண்ணுல பத்தின் கீழ் பத்துகள் இருக்குது. அப்படின்னா இருபதுல இருநூறின் கீழ் பத்துகள் இருக்குது. இந்த இருநூறின் கீழ் பத்துகளை எடுத்து முன்னாடியே இருந்த ஒன்னின் கீழ் பத்துகளோட கூட்டுவோம். இப்ப நம்ம கிட்ட இருநூற்று ஒன்றின் கீழ் பத்துகள் இருக்குது. சரி, இப்ப நாம இதே மாதிரி அடுத்த கேள்விக்கு போகலாம். ரெண்டு புள்ளி ஒன்ன மூன்று விதமா எழுத முடியும். ரெண்டு புள்ளி ஒண்ணுல எண் மதிப்புகள் ஒன்றாம் இடத்துலையும் அப்புறம் ஒன்றின் கீழ் பத்தாம் இடத்துலையும் இருக்குது. இதை நாம ரெண்டு ஒன்றுகள் மற்றும் ஒரு ஒன்றின் கீழ் பத்தாய் எழுதலாம். இதை நாம ஒரு ஒன்றா கூட எழுதலாம். இதைத்தான் நாம முன்னாடியே பார்த்திருக்கோமே. நம்ம கிட்ட இப்போ ஒரு ஒன்று இருக்குது. ஒரு ஒன்றின் கீழ் பத்து பத்துகளுக்கு சமமாகுது. இது முன்னாடியே இருந்த ஒன்றின் கீழ் பத்தோட கூட்டினா நம்ம கிட்ட பதினொன்னின் கீழ் பத்துகள் அப்படின்னு ஆயிடும். நம்ம கிட்ட ஒன்றுகள் இல்லை அப்படின்னா ரெண்டு புள்ளி ஒன்ன இருபத்தி ஒன்னின் கீழ் பத்துகளாய் எழுதலாம். இரண்டு புள்ளி ஒண்ணுல இருக்கக்கூடிய ரெண்டு இருபதின் கீழ் பத்துகளுக்கு சமமாகுது. இது முன்னாடியே இருந்த ஒன்னின் கீழ் பத்தோட கூட்டினா இருபத்தி ஒன்னின் கீழ் பத்துகளுக்கு சமமாகும்.